அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. 80% அளவுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. கிணத்துக்கடவு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. 80% அளவுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்லேருந்து 10 நிமிஷம் ட்ராவல்லையே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. 40 அடி 30 அடி அகல ரோடு பேஸில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அமைச்சிருக்காங்க. Solar street lights, water, EB connection, அப்புறம் குழந்தைகள் விளையாடுறதுக்கு பார்க்கு, டேங்க் எல்லாமே இருக்குது. அது போக பஸ் ஸ்டாண்ட்லேருந்துமே வந்து ரொம்ப நியர்பையாக அமைஞ்சிருக்குது. 50,000 லிட்டர் வாட்டர் டேங்க் இருக்குது. ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. EB connection பக்கத்துலேயே வந்து கோயில் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரோட் சைடில் வந்து ஃபுல்லாக ட்ரீஸ் எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. 24 ஹவர்ஸ் CCTV கேமராவும் வந்துட்டு இருக்கு. ப்ளே கிரவுண்ட், பார்க்கு எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு இந்த கேட்டட் கம்யூனிட்டி கீழே போகையில் நல்ல ஒரு கிராண்ட் ஆர்ச் வந்து இருக்குது. வாட்டர் ஃபவுண்டைன், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரோஸ் கார்டன் எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு வீடு பார்க்குறவங்களுக்கு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் வந்து செஞ்சு தர்றாங்க. 80% அளவுக்கு லோனும் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அரேஞ்ச் பண்ணியும் கொடுக்குறாங்க. இந்த 2 BHKவோட விலை வந்து 37 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோ. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.